அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலம் பார்த்துட்ருக்கோம். 4 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த 2 வசனங்கள் வாங்க பார்க்கலாம். சூரா கலமுடைய 5வது வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸதுப்ஸிரு வயுப்ஸிரூன். ஃபஸதுப்ஸிரு வயுப்ஸிரூன். ஃபஸ ரெண்டுமே ஃபத்ஹா, த தொம்மா, ஃபஸது ஃபஸது. பா சுக்குன் வச்சு வந்திருக்கு, கல்கலத்து சுகுரா. அதே மாதிரி அடுத்தும் பாருங்கள், பா சுக்குன் வச்சிருக்கு. ஸோ ரெண்டு இடத்துலையுமே கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். தொபு சி சுவாதுடைய உச்சரிப்பு. நிறைய பேருடைய உச்சரிப்பில் சீனுடைய உச்சரிப்பு கேட்குது, சி. ஸோ அதை நீங்கள் தவிர்த்துட்டு சுவாதுக்குள்ள உச்சரிப்பு கொடுத்து ஓதணும். தொபு சீரோ. ஓகே, ரா தொம்மா பேச்சு வந்திருக்கு, வல்லினப்படுத்தி ஓதணும். அகெயின் அதே தான் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு துபு சீரோன், அப்புறம் யுபு சீரோன். ஓகேவா, அது கவனம் செலுத்தணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்ஹா பேச்சு வந்திருக்கு. ஸோ நூன் சுக்குன் ஆக்கிடுவோம். ஸோ முந்தைய இடத்துல வாவு மத்தா வந்திருக்கிறனால இது மத்துல் ஆரித். போன வசனங்கள்லையுமே கண்டினியூ ஆகுது இல்லையா? ஸோ 2 or 4 or 6 counts கொடுத்து ஓதணும். சூரத்துல் கலமுடைய 6வது வசனம். பி ஐ குமுல் மஃப்தூன். பி ஐ குமுல் மஃப்தூன். பி அ, பி அ. இங்கே யா சுக்குன், அதனால் அதை சுக்குன் கொடுக்கல. ஒரே எழுத்துங்கிறதுனால அந்த சுக்குன் மென்ஷன் பண்ணல. அதில் நீங்கள் என்ன செய்யணும்னா ஷத்தா கொடுத்து சேர்த்தே அந்த லெட்டரை உச்சரிக்கணும். பி ஐ குமுல் இந்த மாதிரி. லாம் சுக்குன் கமரியா, ஃபா சுக்குன் பட்சம் வந்திருக்கு, ஹம்சுரை சட்டம் காட்சி வெளிப்படுத்தணும். எகெயின் நூன் தொம்மா வசனத்துடைய முடிவில் வந்திருக்கு. ஸோ நூன் சுக்குன் ஆகிடும். ஸோ முந்தைய எழுத்து நீங்கள் கவனிக்கும் போது அங்கே என்ன இருக்குது? வாவ் மத்தா. ஸோ மதுல் ஆறு 2 or 4 or 6 counts. முதல் வசனத்தை நீங்கள் கொடுத்தீங்க, அதாவது முதல் வசனத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதையே கண்டினியூ பண்ணி எந்த கவுண்டிங் கொடுக்குறீங்களோ அதையே ஓதணும். ரைட், அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இரண்டு வசனத்தை ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸதுப்ஸிரு வயுப்ஸிரூன் பிஐயிகுமுல் மஃப்தூன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.